நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வீடியோ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சாரி. ஓகேங்களா? சரி, இந்த 19/12/2024 ட்ரா நம்பர் 522 கெஸிங் பார்த்து முன்னாடி இந்த 18ஆம் தேதி நாம் எந்த மாதிரி கொடுத்துருந்தோம், கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க. இந்த 18ஆம் தேதி நாம் கொடுத்துருந்த கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு சைபர் 1 கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு 408ன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு சைபர் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அண்டர்லைன் பண்ண நம்பர் சேஞ்சிங்காக இருந்தாலும் ஆல் போர்டு சைபர் நம்மளுக்கு வின்னிங் ஆயிருந்துச்சு. சரி, நாம அப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 19ஆம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா 408 ரிசல்ட்டுக்கு மணிவேல் சார் ஆல் போர்டு சைபர் 8 4ன்னு சொல்லி 3 நம்பர் கொடுத்துருந்தாரு. அந்த 3 நம்பர் அப்படியே ஒரு ஃபுல் வின்னிங்காக வந்துருச்சு. ஓகேங்களா? 8ஆம் நம்பர் வந்துருந்துச்சு, சைபர் வந்துருச்சு, 4ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. அப்படியே 3 நம்பர் பாஸ் ஆகி ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேர் இவர் மணின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆல் போர்டு 1 4 சைபர்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. 1 4 சைபருக்கு 4ஆம் நம்பரு சைபரும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டத்தில் வின்னிங் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். 3 நம்பரில் 2 நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விமல் சார் ஆல் போர்டு சைபர் 3 கொடுத்துருந்தாரு. சைபர் 3க்கு சைபர் அப்படியே வந்துருந்துச்சு, பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் ரமேஷ்ன்னு நினைக்கிற பேர் தவறு வந்தார், சாரி. ஆல் போர்டு 8 சைபர் 2ன்னு சொல்லி 3 நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் 8ஆம் நம்பரு சைபரும் அப்படியே ஆட்டத்தில் வந்துருந்துச்சு, வின்னிங் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். 2 போர்டு 3 நம்பரில் 2 போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேர் சரியாக தெரியல. ஆல் போர்டு சைபர் தினேசன் என்னன்னு தெரியல. ஆல் போர்டு சைபர் 7க்கு சைபர் வந்து பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். மோகன் என்கேஎஸ் மோகன் சார் ஆல் போர்டு சைபர் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், அந்த சைபர் அப்படியே பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அர்ஜுன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சைபர் 8க்கு 2 நம்பர் கொடுத்து 2 நம்பருமே வின்னிங் எடுத்து ஆல் போர்டு 2 நம்பர் 2 நம்பருமே வின்னிங் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிசின்னு போட்டிருக்கிறாரு. அது திருடிஜிட்டானும் தெரியல, ஆல் போர்டுன்னு தெரியல. கொஞ்சம் தெளிவாக போட்டிங்களா கரெக்டாக இருக்குங்க சார். ஏன்னா அது எந்த கணக்கில் வருதுன்னு தெரியல. இருந்தாலும் 8ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் வந்துருந்துச்சு. கொஞ்சம் புரியிற மாதிரி போட்டிங்களா ரொம்ப இதாக இருக்கும். சரி, வாழ்த்துக்கள் தங்கவேல். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் இவர் வந்து பார்த்திங்கன்னா முருகேசன் சார் 2 த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தாரு. அதில் ரெண்டாவது த்ரீ டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா 401ன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ரிசல்ட்டு 408, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 comments Venkatesan Venkatachalam all board சைபர் 9க்கு சைபர் வந்து பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். சங்கர் ஆல் போர்டு சைபர் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் சைபர் வந்து பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள்.
அப்புறம் சுரேஷ் ஆல் போர்டு சைபர் 8க்கு 2 நம்பர் கொடுத்து 2 நம்பருமே வின்னிங் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. வாழ்த்துக்கள் சார். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி, இந்த 19ஆம் தேதி நாம் எப்படி கெஸிங் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க. வாங்க வீடியோஸை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆச்சு. இந்த 19ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 8 0 5, பி போர்டு 6 2 1, சி போர்டு 5 4 8ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? வழக்கம் போல் இது பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 505 515, 805 815, 504 514, 804 814, 508 518, 808 818ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி பார்த்தீங்க அப்படின்னா 50 0 5, 40 0 4, 58 85ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 0 5 50, எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 4 5, ஏ போர்டு 5, பி போர்டு 1 அல்லது சைபர், சி போர்டு 4ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். 2 2 திருடிச்சிட்டு 514 504 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளா மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி தரம் போட்டு சொல்லி சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.